அனைவருக்கும் வணக்கம். ஓம் முருகா சரணம். நாம் இன்று இந்த பதிவில் பார்க்க போவது தீராத கஷ்டங்களை தீர்த்தருளும் முருகப்பெருமானின் ஒருவரி மந்திரம். இந்த உலகில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள் உள்ளன. அந்த கஷ்டங்களை எவ்வாறு தீர்க்க தீர்க்க வேண்டும் என்று யோசித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி நாம் நம் கஷ்டங்களை தீர்க்க நாம் அணுகுவது இறைவனையே. அந்த இறைவனிடம் நாம் மனதார மனமுருகி வேண்டினால் நன் நன்மை பயக்கும், நம் கஷ்டங்களும் தீரும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி நாமும் கலியுக தெய்வம் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமானிடம் மனமுருகி வேண்டினால் நான் நினைத்தது நிச்சயம் நடக்கும், நம் கஷ்டங்களும் தீரும். அப்படி நம் தீராத கஷ்டங்களை தீர்க்க நம் முருகப்பெருமானிடம் சொல்ல வேண்டிய ஒருவரி மந்திரம் பற்றி பார்ப்போம். இன்றைய சூழ்நிலையில் அனைவரும் வேக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இறைவனிடம் வேண்டி மனமுருகி வேண்டவும் நேரமில்லாமல் இருக்கிறார்கள். அவ்வாறு நேரமில்லாதவர்கள் இந்த ஒருவரி முருக மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அல்லது பத் பதினோரு முறை அல்லது நம்மால் இயன்றவரை தினமும் பாராயணம் செய்தால் நிச்சயம் அவர் நம் கோரிக்கையை தீர்த்து வைப்பார். முருகப்பெருமானுக்கு மூல மந் மூல மந்திரம் பல இருப்பினும் பொதுவாக அனைவராலும் ஜெபிக்கப்படுவது ஓம் சரவண பவ தான். முருகப்பெருமானிடம் பிரணவ மந்திரம் உபதேசம் பெற்றதால் அதிசக்தி வாய்ந்த ஒரு மூல மந்திரத்தை சிவபெருமான் முருகனை வழிபட உருவாக்கினார். அந்த மந்திரம்தான் ஓம் நமோ குமாராய நம என்பதாகும். ஓம் நமோ குமாராய நமஹ. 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 சுவாமிமலை திருத்தலத்தில் முருகப்பெருமானிடம் பிரணவ மந்திர உபதேசம் பெற்றார் சிவபெருமான். முருகப்பெருமானிடம் பிரணவ மந்திரம் உபதேசம் பெற்றதால் அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு மூல மந்திரத்தை சிவபெருமான் முருகனை வழிபட உருவாக்கினார். அதன்படி தற்போதும் சுவாமிமலையில் உள்ள மூலவரை அர்ச்சிக்கும் போது ஓம் நமோ குமராய நம என்னும் மந்திரம்தான் சொல்லப்படுகிறது. தந்தைக்கு வலக்காதில் பிரணவ பொருள் உபதேசித்த வேலவன் தன் தாயாகிய பராசக்தியும் அதன் அர்த்தத்தை அறிய வேண்டும் என்பதற்காக சிவபெருமானின் இடக்காதிலும் உபதேசம் செய்தார் என்கிறது புராணம். சிவபெருமான் இந்த மூல மந்திரத்தை உருவாக்கினார் என்பதை நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா உரமென் பத சேகரனே என்று அருணகிரிநாதரது கந்தர் அனுபூதி பாடல் பாடல் உறுதிப்படுத்துகிறது.
இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் நாம் முருகப்பெருமானின் முன்பு மலர்களை அர்ச்சித்து தீப தூப ஆராதனை காட்டி முருகப்பெருமானிடம் நம் கோரிக்கையை வைத்து நூற்றி எட்டு முறை சொல்லலாம் அல்லது நம்மால் இயன்றவரை சொல்லலாம். காலை மாலை என இரு வேளையிலும் சொல்லலாம். அப்படி இயலாதவர்கள் காலை ஒரு வேளையோ அல்லது மாலை ஒரு வேளையோ சொல்லலாம். அவ்வாறும் செய்ய முடியாதவர்கள் தினமும் இரவு தூங்க செல்வதற்கு முன் ஒரு பத்து நிமிடம் முருகப்பெருமானுக்காக நம் நேரத்தை ஒதுக்கி அவரிடம் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய நிச்சயம் நமது கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இந்த மந்திரத்தை நாம் மனதார மனமுருகி மனம் வேண்டினால் நிச்சயம் நமது கோரிக்கைகளை அந்த கலியுக கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். அந்த சிவபெருமானே முருகப்பெருமானை இந்த ஒரு மந்திரத்தை கூறி வழிபட்டார் என்பது சொல்லப்படுகிறது. தினமும் திருப்புகழ், வேல்மாறல் போன்ற முருகப்பெருமானின் பாடல்கள், மந்திரங்கள் கூற இயலாததால் இந்த ஒரு மந்திரத்தை கூறி நாம் நமது காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இந்த மந்திரத்தை நாம் தினமும் தியானம் செய்யும் போதும் சொல்லிக் கொள்ளலாம்.